My dear beautiful people they in the world, good morning. அன்பானவர்களே, பிரியமானவர்களே, வணக்கம். ஒரு குட்டி கதை. ஒரு காடு. அந்த காட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஆம், யானைகள். ம், அந்த யானைகளுக்கு ஒரு அரசர் இருப்பான் இல்லையா? இங்கே இல்லையா? அஹ், அஹ். தடிக்கு விழுந்தவன்லாம் அரசன்றான் இங்கே. தெருவுக்கு ஒரு பொறுக்கி, தெருவுக்கு ஒரு ரவுடி, தெருவுக்கு ஒரு தலைவன், எல்லாமே புறம்போக்குன்னு வச்சுக்கியா. சரி, அதை விட்டு அந்த காட்டுக்குள்ளார அந்த யானைகள் கூட்டத்தில் ஒரு தலைவன். ஸோ அந்த காட்டில் பார்த்தீங்கன்னா வாட் அப்ப வாட்டர் இல்லை, குடிக்க தண்ணி இல்லை, மழை இல்லை, காஞ்சி போய் கடுகுது. ஸோ இவங்க எல்லாம் என்ன பண்ண, அந்த யானைகள் யானைகள் தலைவன் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, அரசன் கிட்ட போகிறாங்க. அரசா அரசா, டேய் மூட்டா அரசனே, ஆ நீ மாட்டு உன் குடும்பம் வரைக்கும் பார்த்துன்னு இருக்கிறியடா, காட்டுக்குள்ளார தண்ணி இல்லைடா, குடிக்கிறதுக்கு வாட்டர் இல்லைடா, என்னடா நாங்கள் பண்ணுவோம், ஏதாவது ஐடியா பண்ணுடான்னு சொல்லிட்டு போய் அரசங்கிட்ட சொல்ல, அரசன் என்ன பண்ணுறான், அங்கே அரச யானை ஒன்று இருக்குல்ல, அதுக்கிட்ட விஷயத்த சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி ரைட் ஓகே, நான் போய் நான் ஏதோ ஆராய்ச்சி பண்ணி ஆய்வு பண்ணி சொல்கிறேன்னு சொல்லிட்டு அவர் அந்த அரச யானை இருக்குது இல்லை, அங்கே ஒரு லீடர் ஒரு திட்டு பையன் ஒருத்தர் இருப்பான்ல, அவன் என்ன பண்ணுறான், தான் கூட கொஞ்சம் யானைகளை கூட்டுக்கொண்டு அவன் அந்த காட்டுக்குள்ளார அப்படியே போகிறான் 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 சுற்றுறான். ஒரு ஒரு காடு ரொம்ப தூரம், ஒரு எட்டு நாள் பத்து நாள் பயணம் செய்யணும், அந்த மாதிரி அளவு தூரம். சரி அப்படியே சுற்றி சுற்றி போனால் ஒரு பெரிய ஒரு பாலைவனத்தை எல்லாம் தாண்டனா அங்கே பார்த்தா பயங்கரமாக தண்ணி கிடக்குது, லைக் குளம்னு வச்சுக்கோங்கப்பா. சரின்னு சொல்லிட்டு உடனே வந்து அப்பா யானைகள் வந்து மற்ற யானைகள்லாம் ஐயோ தண்ணி கட்சிச்சுன்னு சொல்லிட்டு எல்லாம் போகிறாங்க, குளிக்கிறாங்க, ஆடுறாங்க, டான்ஸ் போடுறாங்க, எல்லாம் செம ஜாலி. அப்படி அந்த இடத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இவங்க ஜாலி பண்ணுற சமயத்தில் அங்கே வாழ்ந்து கொண்டிருந்த முயல்கள் எல்லாம் அந்த யானைகள் காலில் சிக்கி மீதி பட்டு இறந்து போகிறது. அப்பொழுது அந்த முயல் கூட்டங்களில் இருப்பாங்கல்ல ஒரு தலைவன், அங்கே என்ன மாதிரி கிழவன் கிழவன் எல்லாரும் இருப்பாங்க தானேப்பா, லீடர் இருக்கப்பா கொஞ்சம். ஸோ அப்போது அங்கே இருக்கக்கூடியவர்கள் ஐயோ இவர்கள் இப்படியே இங்கேயே வாழ்ந்து விட்டால் முயல்கள் நாம் என்ன செய்வோம், நம்ம எல்லாம் சீக்கிரமே செத்து மடிந்து விடுவோமே அப்படி சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த முயல் கூட்டத்தில் என்ன மாதிரி ஒரு கிழ முயல் இருக்கும்ல, அப்போ அந்த கிழ முயல் என்ன சொல்லுது, இந்த கூட்டத்தை ஒழிக்கணும்னா நம்ம என்ன பண்ணாலும் போக மாட்டாங்க. ஸோ இந்த கூட்டத்தை ஏமாத்துறதுக்கு நான் ஒரு திட்டம் வச்சுருக்கேன். அந்த திட்டம் என்னென்னா, ஆமாம் சந்திரன் பகவான் நம்மளை அமிச்சான், ஒழுங்கு மரியாதையை நீங்கள் இங்கேருந்து போகலன்னு சொன்னாக்க உங்களெல்லாம் நான் அழிச்சிடுவேன் அப்படி சொல்லிட்டு ஒரு மேட்ரு மேட்டுவோம். ரொம்ப அந்த யானைங்க கிட்ட சொல்லுது பாரு, ஒழுங்கு மரியாதை நீங்கள் இருந்து போயிடுங்க, இல்லை சந்திர பகவான் என்னை தூதுவனா அமிச்சிருக்கான், உங்களை கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே அப்படியா நான் பார்க்கணும் அப்படின்னு சரி வா என் கூட வான்னு சொல்லிட்டு ஒரு குளத்துல கூப்பிட்டு போய் காட்டுது. அங்கே சு சந்திரன் வந்து அந்த குளத்துல தெரியுது. அவ்வளோ பயபக்தியோட ஒழுங்கா பற்றிட்டியா, ஒழுங்காக ஓடி போடுங்க உடனே. இப்போ ஸோ இப்போ இந்த சின்ன பசங்களே நீங்கள் தாண்டா இங்கே இருக்கிற கெட்ட பசங்கள்லாம் தோற்றணும், நீங்கள் நல்லா இருக்கணும்னா ஏதாவது பிளான் பண்ண.